வணக்கம். நம்மகிட்ட ஏற்படக்கூடிய பொறாமை எண்ணங்களை நாம் எப்படி வெளியேற்றுவது? ஏன்னா இந்த பொறாமை, இந்த ஜலசி அப்படிங்கிறது எல்லாருக்கும் இயல்பாக இருக்கக்கூடியது. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்க திடீர்னு ஒரு பணக்காரராகிறது, நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய பொருளை ஈட்டுவது, நம்ம கூட இருக்கிறவங்க திடீர்னு ஒரு உயரிய நிலையில் அடைவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த நிலையை அடையாதவர்களுக்கு சின்னதாக ஒரு பொறாமை இருக்கும். ஸோ அந்த பொறாமை என்பது எல்லாருக்கும் இயல்பாக இருக்கக்கூடியது. ஆனால் அந்த பொறாமை எண்ணத்தை வளர விடாமல் நம்ம ஆரம்பத்திலேயே கிள்ளி விடணும். அப்போ அந்த பொறாமை எண்ணத்தை நம்ம எப்படி வெளியேற்றணும் அப்படின்னா, அவர்கள் அந்த அடைந்த நிலையை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். ஸோ அவருக்கு இன்னும் செல்வம் நல்லா இருக்கணும், அவருக்கு இன்னும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், அவர் இன்னும் மென்மேலும் புகழ் அடையணும் அப்படின்னு நாம் நினைக்கும் பொழுது அந்த பொறாமை எண்ணம் நம்மள்ட்ட இருந்து அகன்று அதுவே என்னாகும்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கும் கிடைக்கும். அதாவது நம்மிடம் எது அதிகமாக இருக்கின்றதோ அது அபரிமிதமாக நம்மக்கிட்ட வளரும் அப்படிங்கிறாங்க. உதாரணமாக நம்மள்கிட்ட நன்றி உணர்வு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட அதிகமாக வளரும். அப்போ எது நம்மக்கிட்ட இல்லையோ அது நம்ம விட்டு போயிடுங்கிறாங்க. அப்போ அடுத்தவருடைய வளர்ச்சியை கண்டு நாம் பொறாமப்பட பொறாமப்பட அந்த எண்ணம் அதிகமாகும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களும் மற்ற வளங்களும் போயிடும் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்மக்கிட்ட திடீர்னு ஏற்படக்கூடிய பொறாமை எண்ணங்களை வெளியேற்றுவது, பிறரோட வெற்றியை நாம் பார்த்து சந்தோஷமாக இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது, அவருக்கு இன்னும் அந்த வளங்கள் எல்லாம் சென்று சேர வேண்டும் என்று நாம் நினைத்தோம் என்றால் பொறாமை எண்ணமும் விலகிடும், நம்மக்கிட்டையும் செல்வ வளங்களும் சேரும். நன்றி.